ஜல்லிக்கட்டு ஆதரவாளர் ஹிப்ஹாப் தமிழா ஆதி நேற்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஜல்லிக்கட்டுக்கு கொண்டுவரப்பட்ட அவசர சட்டம் என்பது நிரந்தர வெற்றிதான். ஆனால் நாம் எந்த வகையான சட்டம் போட்டாலும் கோர்ட்டுக்கு போய் அதை தடை பெறலாம். யாரையும் கோர்ட்டுக்கு போகக்கூடாது என தடுக்கும் உரிமை யாருக்கும் கிடையாது. எனவே ஒருவேளை நாளைக்கு யாராவது சட்டத்திற்கு தடை பெற்றால் எங்களை தமிழின துரோகிகள் என்பார்கள். இதனால்தான் நாங்கள் போராட்டத்தை கைவிடுங்கள் என வெளிப்படையாக சொல்ல பயப்படுகிறோம். ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இந்த சட்டத்திற்கு தடை கோர முடியாது என்பது மட்டுமே உண்மை. நாங்கள் மக்கள் கூட்டத்தை சேர்க்கவில்லை, அவர்களாகவே கூடினர். எனவே கலைந்து செல்லுங்கள் என நாங்கள் கேட்க முடியாது. விவரத்தை சொல்லிவிட்டோம். இனி மாணவர்களே முடிவெடுத்துக் கொள்ளட்டும். ஏனெனில் இப்போது போராட்டம் திசை மாறி போகிறது. கோவையில் சிலர் போராட்ட களத்தில் தேசிய கொடியை எரிக்க முற்பட்டனர், புதைக்க முற்பட்டனர். கூட்டத்தில் ஒருவர் முஸ்லிம்களுக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் தொடர்பு இல்லை என கத்தினார். இப்படி சமூக விரோதிகளும் மாணவர்கள் போராட்டத்திற்குள் நுழைந்து விட்டனர். எனவே போராட்டம் திசை மாறி மாணவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக் கூடாது என்று அஞ்சுவதாக அவர் கூறினார். ஆதியின் இந்த பேச்சு தொடர்பாக சமுத்திரக்கனி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். ஆதியின் பேச்சு குழப்பமளிக்கிறது. நான் கடந்த ஒரு வாரமாக தமிழகம் முழுவதும் சுற்றி வருகிறேன். போராட்டக்காரர்கள் சரியாகத்தான் செயல்படுகிறார்கள். போராட்டத்தில் உடன்பாடு இல்லாத பட்சத்தில் அமைதியாக இருங்கள். மக்கள் கூடும் இடத்தில் சூழ்ச்சி செய்யத்தான் செய்வார்கள். யார் சூழ்ச்சி செய்தாலும் அதை முறியடிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.